அனைவருக்கும் வணக்கம்ங்க. தமிழகத்திலேங்க கொப்பரை உற்பத்தி தொழில் வந்து ஒரு பிரதான தொழிலுங்க. நிறையா விவசாயிகள் பார்த்தீங்கன்னா தென்னை மரம் வச்சுருக்கிறாங்க. அவங்க தோட்டத்தில் விழுகிற காய் எடுத்துங்க நிறைய பேர் கொப்பரை உற்பத்தி பண்ணுறாங்க. அது இல்லாமல் நிறையா நபர்கள் பார்த்தீங்கன்னா தேங்காய் வாங்கிட்டு போயிங்க அதை உடச்சி வச்சு கொப்பரை உற்பத்தி பண்ணி கொண்டாந்து சேல் பண்ணுறாங்க. அந்த சேல் பண்ணுறதுக்கு வந்துங்க விவசாயிகள் வியாபாரிகள் வந்து சேல் பண்ணுறதுக்கு கமிஷன் இல்லாமல் வந்து நம்ம தமிழ்நாடு அரசு வந்துங்க ஒழுங்குமுறை விற்பனை கூடங்கள் மற்றும் கூட்டுறவு சங்கங்களை வந்து மாவட்டம் வாரியாக சில இடங்களில் வந்து வச்சுருக்கிறாங்க. அந்த மாவட்டங்கள்லைங்க எந்தெந்த மண்டியில் போன திங்கக்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரைக்கும் எங்கெங்கே ஏலம் நடந்துச்சு, என்ன கிழமையில் ஏலம் நடந்துச்சு, என்ன விலைக்கு கொப்பரை விற்பனையாச்சு அப்படிங்கிற தகவல்களை பார்க்கலாமுங்க. அதுக்கு முன்னாடி இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம தினசரி கொடுக்கக்கூடிய தகவல்கள் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்குங்க. நம்ம சேனல்லைங்க தொடர்ந்து கொப்பரை தேங்காய் மட்டும் இல்லைங்க, தேங்காய்ங்க, மக்காச்சோளம், எள்ளு, நிலக்கடலை, பருத்தி, இன்னும் இதர விவசாய பொருள்கள்லாம் எந்தெந்த மண்டியில் கிடைக்கிது, மண்டியில் வந்து தினசரி என்ன விலைக்கு ஏலம் போகுது அப்படிங்கிற தகவல் வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு சேகரித்து கொடுத்துட்டு இருக்கிறேங்க. மேலும் உங்களுக்கு ஏதாவது வந்து விவரங்கள் வேணும்னா கீழே கமெண்ட்டாகவும் பண்ணுங்கள். இல்லை விலை ஏறணும்னு நினச்சிங்கன்னா கீழே வந்து விலை ஏறணும், இந்த விலை எங்களுக்கு போதவில்லைன்னு நீங்கள் கீழே உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். வேறு ஏதாவது பர்சனலாக தகவல் வேணும்னா எங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம தகவல்கள் மற்றும் எங்களுடைய சேவை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது, இதனால் நீங்கள் பயனடைஞ்சிங்கன்னா நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணி எங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வந்து எந்தெந்த மாவட்டத்தில் எந்த மண்டியில் என்ன கிழமையில் ஏலம் நடந்துன்னு பார்க்கலாமுங்க, என்ன விலைன்னு பார்க்கலாமுங்க. முதல்ல பார்க்க போகிறதுங்க திங்கக்கிழமைங்க, அதாவது 7/7/2025ங்க திங்கக்கிழமை. ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற அந்தியூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 2769 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாச்சுங்க. இதில் கொப்பரை பார்த்தீங்கன்னா தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 215 ரூபா 9 காசுல இருந்து அதிகபட்சமாக 257 ரூபா 9 காசு வரைக்கும் மறைமுக காலத்தில் கொள்முதலாயிருக்குதுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இந்த கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கூடம் பார்த்தீங்கன்னா ஈரோடுடைய எல்லையில் இருக்குதுங்க. அதே மாதிரி கரூருக்கும் எல்லையில் இருக்குதுங்க, நாமக்கல்லுக்கும் பக்கத்தில் இருக்குதுங்க. இந்த மூணு மாவட்டத்தில் இருக்கிற விவசாயிகள் வந்து இந்த மண்டி பயன்படுத்திக்கலாமுங்க. இந்த மண்டியில் பார்த்தீங்கன்னா கொப்பரை வரத்து 670 மூட்டைங்க. முதல் தர கொப்பரைங்க, அதாவது சுருக்கு பருப்பெல்லாம் இல்லாமல் பருப்பு நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. அதனுடைய முதல் தர கொப்பரைன்னு சொல்லுவாங்க. அதனுடைய விலை பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக 248 ரூபா 61 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக 253 ரூபா 21 காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாக இரண்டாம் தர கொப்பரைங்க. இரண்டாம் தர கொப்பரை அப்படிங்கிறது என்ன பார்த்தீங்கன்னா இந்த சுருக்கு பருப்புங்க, இளங்காயாக போட்டிருப்பாங்க, அதை காய வச்சிருப்பாங்க, வெள்ளை அடிச்சிருக்குங்க அந்த பருப்புங்க, அழுகல் பருப்பு, இது எல்லாமே கலந்து வருங்க. இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச விலைங்க ஒரு கிலோவுக்கு 195 ரூபா 39 காசுல இருந்துங்க. அதிகப்படியாக ஒரு கிலோவுக்கு 247 ரூபா 17 காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாங்க ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க.
இந்த எழுமாத்தூரில் பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் வந்து ஒரு அதிகப்படியான கொப்பரை இங்கே வருதுன்னு சொல்லலாமுங்க. இங்கே இந்த 7ஆம் தேதி நடந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா 1050 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவாச்சுங்க. இதில் முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 240 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 261 ரூபாய் 79 காசு வரைக்கும். இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 130 ரூபா 99 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 246 ரூபா 99 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் இருக்கிற ஓமலூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இதில் மொத்த கொப்பரை வரத்து பார்த்தீங்கன்னா 4842 கிலோங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 178 ரூபா 99 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 250 ரூபா 9 காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாக செவ்வாய்க்கிழமைங்க 8/7/2025 அன்னைக்கு நடந்த கொப்பரை ஏலத்தின் விலை நிலவரங்கள்ங்க. இதில் திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற வெள்ளக்கோயிலில் செவ்வாய்க்கிழமைக்கு ஏலம் நடக்குங்க. எங்கிட்ட வந்து அங்கே என்ன விலைக்கு போச்சுங்கிற தகவல் இல்லை. அதனால் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிங்க, அதாவது கோவை மாவட்டத்தில் பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் இருக்கிற ஆனைமலை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 32,085 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவானதுங்க. இதில் முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 247 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக 256 ரூபா 60 காசு வரைக்கும். இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 150 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக 225 ரூபா வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற சத்தியமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே கொப்பரை வரத்து பார்த்தீங்கன்னா 3336 கிலோங்க. இதில் கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 238 ரூபா 59 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 261 ரூபா 75 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாங்க ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற பூதப்பாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இந்த பூதப்பாடி எங்கே இருக்குன்னா ஈரோடு மாவட்டத்திலிருந்து பவானிங்க, பவானிக்கு அடுத்தது அம்மாப்பேட்டை, அம்மாப்பேட்டையிலிருந்து ஒரு 6-7 கிலோமீட்டரில் பூதப்பாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடம் இருக்குதுங்க. இங்கே கொப்பரை வரத்து பார்த்தீங்கன்னா 1766 கிலோங்க. இதில் கொப்பரையோட குறைந்தபட்ச விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு 224 ரூபா 9 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக 258 ரூபா 8 காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாக ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற வெப்பிலி ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. வெப்பிலி வந்து பார்த்தீங்கன்னா சென்னிமலை பக்கத்தில் இருக்குதுங்க. இங்கே கொப்பரை வரத்து பார்த்தீங்கன்னா 5198 கிலோங்க. இதில் கொப்பரையோட குறைந்தபட்ச விலைங்க ஒரு கிலோவுக்கு 262 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 266 ரூபா வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே வாடிப்பட்டி பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தில் இருக்குதுங்க. இங்கே கொப்பரை வரத்து பார்த்தீங்கன்னா 2166 கிலோங்க. இதில் கொப்பரை குறைந்தபட்ச விலைங்க 181 ரூபா 50 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக 256 ரூபா 10 காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜலகண்டாபுரம்ங்க. ஜலகண்டாபுரம் பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு கூட்டுறவு சங்கத்தோட கிளை வந்து ஜலகண்டாபுரத்தில் செயல்படுதுங்க. இங்கே நடந்த கொப்பரை ஏலத்துக்கு 409 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவாச்சுங்க. இதில் கொப்பரையோட முதல் தர கொப்பரை குறைந்தபட்ச ஒரு கிலோ விலை 236 ரூபா 60 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக 255 ரூபா 95 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தபடியாக இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 155 ரூபா 50 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக 197 ரூபா 90 காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க.
அடுத்ததாங்க புதன்கிழமைங்க. புதன்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடிய கொப்பரை ஏலம் நடக்கக்கூடிய இடங்கள் மற்றும் விலைகளை பற்றி பார்க்கலாமுங்க. புதன்கிழமை 9-7-2025ங்க. மொடக்குறிச்சி ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க, ஈரோடு மாவட்டம். இங்கே 260 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவாச்சுங்க. இதில் முதல் தர கொப்பரை 1 கிலோ குறைந்தபட்சமாக 238 ரூபா 69 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 259 ரூபா 90 காசு வரைக்கும். இரண்டாம் தர கொப்பரை 1 கிலோ குறைந்தபட்சமாக 190 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக 238 ரூபா வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாங்க ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற மிகப்பெரிய கொப்பரை மண்டி அப்படின்னு சொல்ல போனால் பெருந்துறைங்க. இந்த பெருந்துறை பார்த்தீங்கன்னா கூட்டுறவு சங்கங்க. இந்த கூட்டுறவு வேளாண் சங்கத்திலேங்க புதன்கிழமை நடந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா 2,85,000 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாச்சுங்க. இதில் முதல் தர கொப்பரை 1 கிலோ குறைந்தபட்சமாக 225 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக 274 ரூபா 65 காசு வரைக்கும். இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா 1 கிலோ குறைந்தபட்சமாக 37 ரூபா 89 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 268 ரூபா 65 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. இதே பெருந்துறை கூட்டுறவு சங்கத்திலேங்க அன்சல்ஃபர் கொப்பரை பார்த்தீங்கன்னா 1 கிலோ குறைந்தபட்சமாக 260 ரூபா 9 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக 269 ரூபா 65 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்ததாங்க தேனி மாவட்டத்தில் இருக்கிற தேனி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா 2001 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாச்சுங்க. இதில் 1 கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 190 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக 256 ரூபா வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாக நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற அன்னூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. அன்னூரில் பார்த்தீங்கன்னா கொப்பரையோட விலை குறைந்தபட்ச விலை 190 ரூபா 59 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 253 ரூபா 9 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாக சிங்கம்புணரிங்க. சிங்கம்புணரி பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குதுங்க. இங்கே 10,241 கிலோ கொப்பரை வரத்துங்க. இதில் 1 கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 200 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக 256 ரூபா 27 காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாக வியாழக்கிழமைங்க 10/7/2025ங்க. வியாழக்கிழமை எந்த மண்டியில் என்ன ஏலம் நடந்ததுன்னு பார்க்கலாமுங்க. ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற தாளவாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா 2288 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருக்குதுங்க. இங்கே 1 கிலோ கொப்பரை 218 ரூபா 78 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 257 ரூபா 67 காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாங்க ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற கோபிசெட்டிப்பாளையம் ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே 5817 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருக்குதுங்க. இதில் 1 கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 255 ரூபா 10 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக 268 ரூபா 57 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாங்க திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற உடுமலைப்பேட்டை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா 97 மூட்டைகள் கொப்பரை விற்பனை பதிவாச்சுங்க. இதில் முதல் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 246 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக 254 வரைக்கும். இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 185 ரூபா 67 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக 235 ரூபா 60 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாக கோவை மாவட்டத்தில் பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் இருக்கிற ஆனைமலை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 8775 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாச்சுங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 246 ரூபா 68 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக 259 ரூபா வரைக்கும் முதல் தர கொப்பரையும், இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 110 ரூபா 68 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 232 ரூபா வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாங்க நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற பரமத்தி வேலூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 16,250 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாச்சுங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை 222 ரூபாய் 89 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக 264 ரூபா 99 காசுக்கு முதல் தர கொப்பரையும், இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 190 ரூபா 10 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 221 ரூபா 24 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தபடியாங்க வெள்ளிக்கிழமைங்க. வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா 11-7-2025ங்க. ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற அவல்பூந்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 150 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவாச்சுங்க. இதில் முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 253 ரூபா 90 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக 265 ரூபா 99 காசு வரைக்கும். இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 177 ரூபா 11 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக 253 ரூபா 90 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கடுத்தபடியாங்க மதுரை மாவட்டத்தில் இருக்கிற வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 1685 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாச்சுங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 173 ரூபா 60 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக 253 ரூபா 20 காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இதுக்கு அடுத்ததாக சனிக்கிழமைங்க 12-7-2025ங்க. ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற பெருந்துறை கூட்டுறவு சங்கத்திலைங்க 6710 மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவாச்சுங்க. இதில் முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 230 ரூபா 15 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக 264 ரூபா 39 காசு வரைக்கும். இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 37 ரூபாய் 89 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 254 ரூபா 30 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அதே மாதிரி அன்சல்ஃபர் கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 252 ரூபா 60 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 264 ரூபா 36 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்ததாங்க ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற மயிலம்பாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இந்த மயிலம்பாடி பார்த்தீங்கன்னா பவானிக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. இங்கே 465 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாச்சுங்க. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 196 ரூபா 69 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 252 ரூபா 91 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தபடியாங்க திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற முத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 1501 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாச்சுங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 160 ரூபாய் 20 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 251 ரூபா 30 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. விவசாயிகள்லாம் ஒன்று கவனத்தில் வச்சுக்கோங்க. இந்த மண்டிகளை நீங்கள் கொப்பரை கொண்டு எங்கே விற்றாலும் கமிஷன் தர தேவையில்லைங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுக்கு நாங்கள் வைக்கக்கூடிய ஒரே ஒரு வேண்டுகோள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம தரக்கூடிய தகவல்கள் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்குங்க. நம்ம கொப்பரை விலை மட்டும் இல்லைங்க, இதர விவசாய பொருள் விலையும் தினசரி கொடுத்துட்டு இருக்கிறோங்க. நன்றி, வணக்கம்.